ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைலில் வந்து பிரியாணி பண்ண போகிறோங்க. அந்த ப்ரௌன் கலர் பிரியாணி தான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியா, பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி எல்லாம் இந்த பிரியாணி எல்லாம் ஸ்டாரு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு மிதமான சூட்டில் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டு ஒரு பொடி மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு, வெங்காயம், இஞ்சி இது எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி நான் எடுத்து வச்சுட்டேன் தனியாக. அப்புறம் ஒரு குக்கரில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தேவையான ஜீரகம் ஜீரகம் சோம்பு எல்லாத்தையுமே போட்டுட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுட்டு நம்ம மசாலா வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, தலப்பாக்கட்டி மசாலா, அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சிக்கன் வந்து ஒரு மஞ்சத்தூளில் வந்து போட்டு ஊற வச்சுருக்கேன், அது தனியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த தக்காளியும் புதினாவும் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த சிக்கனை வந்து இது கூட ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஏன்னா மிளகுலே காரம் இருக்கிறதால நான் இதில் அவ்வளோவா காரம் வந்து ஆட் பண்ணலை. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், புளிப்பு இல்லாத தயிராக. நான் வந்து பாஸ்மதி அரிசியில் தான் பண்ண போகிறேன். அதாவது ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் தண்ணி வந்து அது போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்கிறதால. லெமன் வந்து ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த அந்த கொத்தமல்லியும் எடுத்து அதில் போட்டுடலாம். ஊற வச்சுருந்த அந்த பாஸ்மதி அரிசியும் போட்டுட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு சிம்மில் வச்சுருங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்திங்கன்னா நல்லா பலபலன்னு சூப்பராக எல்லாமே சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்க ஒரு பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும் தலப்பாக்கட்டி ஸ்டைலில். எப்போவுமே நான் வந்து நிறைய ரெகுலராக நான் சாப்பிட்ற பிரியாணி விட டேஸ்ட் வந்து ஒன்றுமேலே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம கூட பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள், ஏற்கனவே செஞ்ச பிரியாணியை விட இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த கலரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலப்பாக்கட்டி பிரியாணி கலரில் தான் இருந்தது, டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருந்தது. சிக்கன் எல்லாமே நல்லா குக்காக இருந்தது. கண்டிப்பாக வீட்டில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஒரே மாதிரி ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.